ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இத்தாலிய அரசாங்கம் தற்போது மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதாவது இத்தாலியில சென்று இலவசமாக குடியேறலாமாம். அதற்கு இத்தாலிய அரசாங்கம் பணம் மற்றும் வீடுகளை அங்கு குடியேறுபவர்களுக்கு இலவசமாக வழங்க போகிறதாம். இது இத்தாலியில உள்ளவர்களுக்கு மட்டுமல்ல, வெளிநாட்டவருக்கும் இந்த வாய்ப்பு பொருந்தும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால யார் யாரெல்லாம் இத்தாலிக்கு போக விரும்புகிறீர்களோ அல்லது ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்று குடியேற வேண்டும் என்று நீண்டகால கனவு ஆசையோடு இருக்கிறவர்களுக்கெல்லாம் இந்த காணொளி ஒரு விதத்தில பிரயோசனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். நீங்களும் இந்த வழியை கையாண்டு இத்தாலிக்கு செல்லுறதுக்கு முயற்சி மேற்கொள்ளுங்கள். அதுவும் சட்ட ரீதியாக மேற்கொள்ளுங்கள், சட்டவிரோதமாக எந்த முயற்சியையும் மேற்கொள்ள வேண்டாம். இது குறித்து இந்த காணொலியில முழுமையாக பகிர்ந்து கொள்ள போகிறேன். வணக்கம், நான் திவாரகா. இத்தாலியின் ட்ரெண்டினோ கிராமங்களில குடியேறுபவர்களுக்குத்தான் இந்த ஒரு வாய்ப்பை இத்தாலிய அரசாங்கம் வழங்க போகிறதாம். இது இத்தாலியின் வேறு பகுதிகளில இருந்து சென்று குடியேறுபவர்களும் குடியேறலாம். அதைவிட வெளிநாட்டினரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாமா. நிறைய பேருக்கு வெளிநாட்டிற்கு போக வேண்டும், அங்கு நிரந்தரமாக வாழ வேண்டும் என்பது நீண்டகால கனவு ஆசையாக இருக்கிறது. அப்படி இருக்கையில இந்த வாய்ப்பினை அவர்களும் பயன்படுத்தி கொள்ளலாம். சட்ட ரீதியான முறையூடாக எதற்கும் முயற்சி செய்யுங்கள். சட்டவிரோதமாக எந்த முயற்சிகளையும் மேற்கொள்ளாதீர்கள். இத்தாலியின் ட்ரெண்டினோ கிராமத்தில தான் இவர்கள் மக்களை குடியேற்ற போகிறார்கள். அதுவும் 33 கிராமங்களில குடியேற்ற போகிறார்களாம். இங்கு குடியேறுபவர்களுக்கு பணம் மற்றும் வீட்டினை இத்தாலிய அரசாங்கம் இலவசமாக வழங்க போகிறது. அவர்கள் சும்மா பணத்தினையும் வீட்டினையும் கொடுத்து நீங்கள் அங்க கொஞ்ச காலம் இருந்து விட்டு போகலாம் அப்படி என்று சொல்லவில்லை. அந்த பணம் மற்றும் அங்கு தங்குற வீடை இலவசமாக வழங்கும் நேரம் அங்கு 10 ஆண்டுகள் அவர்கள் கட்டாயமாக வசிக்க வேண்டுமாம். அப்படி நீங்கள் 10 ஆண்டுகள் அங்கு வசிக்காமல் இடையிலேயே அந்த கிராமத்தை விட்டு வெளியேறுபவர்களாக இருப்பின் அந்த அரசாங்கம் வழங்கிய பணத்தினை மீள அவர்களுக்கு வழங்கிவிட்டுத்தான் நீங்கள் அந்த கிராமத்தை விட்டு வெளியேற வேண்டும் அப்படி என்று சொல்லி இத்தாலிய அரசாங்கம் சொல்லி இருக்கிறது. இத்தாலியின் அந்த கிராமத்தை விட்டுவிட்டு வேறு கிராமத்துல போய் வசிக்கலாம் அல்லது நகரத்துல வசிக்கலாம் என்று கூட முயற்சி செய்ய முடியாதாம். அந்த கிராமத்திற்கு உள்ளேதான் நீங்கள் வசிக்க வேண்டுமாம். ஏனென்றால் இத்தாலியின் ட்ரெண்டினோ கிராமங்களில வசிக்கிற ஏராளமான மக்கள் நகர்ப்புறத்தை நோக்கி நகர்ந்து செல்லுகிறார்களாம். கிராமத்தில சனத்தொகை குறைவாக இருக்கிறதால தான் இந்த ஒரு முயற்சியையே, இந்த ஒரு வாய்ப்பை இத்தாலிய அரசாங்கம் வழங்கி இருக்கிறது. ஆகையால நீங்கள் கட்டாயம் அந்த கிராமத்தில 10 ஆண்டுகள் வசித்தே ஆக வேண்டும். ஆகையால இந்த நிபந்தனைகள் எல்லாம் பொருந்தும் என்று நினைக்கின்றவர்கள் நீங்கள் இத்தாலிக்கு செல்வதற்கு முயற்சியை மேற்கொள்ளுங்கள். நல்லபடியாக நீங்களும் உங்களுடைய வெளிநாட்டு வாழ்க்கையை வாழ விரும்பினால் இந்த ஒரு முயற்சியை மேற்கொண்டு இத்தாலியில போய் குடியேறுங்கள். எந்த ஒரு வெளிநாட்டு பயணத்தையும் சட்ட ரீதியான முறையில மேற்கொள்ளுங்கள். சட்டவிரோதமாக எந்த முயற்சியையும் மேற்கொள்ளாதீர்கள். ஆகையால இத்தாலிக்கு சென்று குடியேற விரும்புபவர்கள் இந்த ஒரு அரிய சந்தர்ப்பத்தினை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தெரியாதவர்களுக்கும் இது குறித்து தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள்.